அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது RK real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து திண்டுக்கல் டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. வெற்றி நகர் அப்படிங்கிற லேஅவுட்டில் 4 மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்து, தெற்கு பார்த்து மொத்தம் 4 மனை. ரீசேல் ஃப்ளாட் தான். 1500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. இந்த மனையோட விலை வந்து 800 ரூவா சொல்கிறாங்க. காம்பவுண்ட் கம்யூனிட்டி, ஃபுல்லி ஃபென்சிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட முழு விவரங்களுக்கு சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.